எல்லோருக்கும் இனிய வணக்கம். சித்திரை மாதம் அப்படின்னுட்டு நினைச்சாலே நமக்கு அற்புதமான பல நிகழ்வுகள் நினைவுக்கு வந்துவிடும். ஸ்ரீராமநவமி, சித்திரை புனர்பூசம். சித்திரையில புனர்பூச நட்சத்திரத்திலே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதாரம் பண்ணார். சித்திரையில செய்ய திருவாதிரை, அந்த நட்சத்திரத்திலே எம்பெருமானார் அவதாரம் பண்ணார். அதே சித்திரையிலே எம்பெருமானாருடைய தண்டும் பவித்திரமும் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பேர் இருந்தார்கள். ஒருவர் கூரத்தாழ்வான், ஒருவர் முதலியாண்டான். இதுல முதலியாண்டானுடைய ஜென்ம நட்சத்திரம் இந்த புனர்பூசம். அவருக்கும் தாசரதின்னு தான் அவருக்கு பேர். நசரத்பேட்டை, பேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பூந்தமல்லிக்கு பக்கத்துல. அதுதான் அவருடைய அவதார ஸ்தலம். எம்பெருமானாருடைய ராமானுஜருடைய ரொம்ப அணுக்க தொண்டர். அதனால திருவரங்கத்துல வருகின்ற பொழுது கூரத்தாழ்வானும் வந்துட்டாரு, முதலியாண்டானும் வந்துட்டார். ஆண்டான் அதாவது அவர்கிட்ட எவ்வளவு பற்று ராமானுஜர் வச்சிருந்தார் அப்படிங்கிறதுக்கு அவர் சொன்ன ஒரு சொல் போதும். அவர் சன்னியாசம் வாங்கிட்டார். சன்னியாசம் என்ன என்ன எல்லாத்தையும் துறக்கணும். எல்லாத்தையும் துறக்கிறதா சங்கல்பம் பண்ணணும். சுவாமி ராமானுஜர் சங்கல்பம் பண்ணும்போது எல்லாவற்றையும் துறந்தோம் முதலியாண்டானை தவிர, நம் ஆண்டானை தவிர அப்படின்னுட்டு ஒரு சொல் சொல்லப்படுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் வேறு நான் வேறு அல்ல அப்படின்னுட்டு அர்த்தம். அதனால்தான் முதலியாண்டானை வந்து நிர்வாகம் முழுக்க கொடுத்துட்டார். திருவரங்க செல்வம் மற்றும் திருத்தி வைத்தான் அப்படின்னு சொன்னா அந்த திருவரங்க செல்வத்தை திருத்துகின்ற பொறுப்பை முதலியாண்டானிடத்திலே தந்து விட்டார் அப்படின்னுட்டு அர்த்தம். முதலியாண்டானை போல ஒரு ஆச்சாரிய பக்தி, ஒரு மிகச்சிறந்த ஒரு ஞானம் படைத்தவர்களை நாம் காண்பது ரொம்ப ரொம்ப அரிது. அர்ச்சாவதாரத்தை பத்தி ஒரு இடத்துல சொல்றார். இது வந்து ஒரு யாருமே சொல்லாத ஒரு கருத்து. ஒரு திருவாய்மொழி பாசுரம் வியாக்கியான உரையிலே இது ஒரு ஐதீகமா வருது. அவருடைய கருத்து, யாருடைய கருத்து? முதலியாண்டானுடைய கருத்து. என்ன தெரியுமா சொல்றார்? நம்ம நினைக்கிறோம் வைகுந்த பெருமாள் பரமபதத்தில இருந்து இறங்கி வந்து இந்த திருக்கோயில்களிலே அர்ச்சாவதாரமாக பெருமாள் இருக்கிறார், திருக்கோயில்களிலே அர்ச்சாவதாரமாக பெருமாள் இருக்கிறார் அப்படின்னுட்டு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா முதலியாண்டான் என்ன சொல்றாருன்னா, அது அப்படி அல்ல, இந்த அர்ச்சாவதார பெருமாள் தான் பரமபதத்திலே இருக்கிறார். அப்படியே ரிவர்ஸ்ல சொல்றார். அப்போ பரமபதத்துக்கு இல்லாத சிறப்பு அர்ச்சாவதார பெருமாள். நம்ம ஸ்ரீரங்கத்திலேயோ இல்ல திருமலையிலேயோ காஞ்சிபுரத்திலேயோ போய் இந்த பெருமாளை பார்க்கும் பொழுது பரமபதத்துல இருக்கிற பெருமாள் இங்க இருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறத விட இங்க இருக்கிற பெருமாள் தான் பரமபதத்துல இருக்கிறார் அப்படின்னுட்டு நினைச்சா அது மிகப்பெரிய ஏற்றம். அர்ச்சாவதாரத்தினுடைய சிறப்பை அப்படி நினைக்கணும். அப்படி இருந்தா என்ன அர்த்தம்னா, அந்த கோயில், அந்த கோயில் கருவறை, அந்த பெருமாள் பரமபதத்தில் இருக்கும் பொழுது என்ன மரியாதை, என்ன கௌரவம், என்ன அன்பு இருக்க வேண்டுமோ அந்த அன்பு இந்த பெருமாள் இடத்திலே இருக்க வேண்டும். அவர் வேறு இவர் வேறுன்னு நினைக்க கூடாது. அதுக்காக சொல்றேன். அதே மாதிரி அவர் ஒரு ஆச்சாரியர், எம்பார் ஒரு ஆச்சாரியர். ஒரு நாள் வந்து முதலியாண்டான் வந்து ஊர்ல இல்லை. அப்ப முதலியாண்டான் கிட்ட பாடம் கேட்டுட்டு இருந்தவர், நான் வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும்பா, நீ டயத்தை வேஸ்ட் பண்ணாத, நீ பாடங்களை எல்லாம் கேளு அப்படின்னு சொன்ன உடனே அவர் எம்பார் கிட்டே வந்தார். எம்பார் கிட்ட வந்தவுடனே எம்பார் அப்ப அந்த நேரத்துல என்ன பண்ணாருன்னா, அவருக்கு சமாஸ்திரயணம் ஆச்சா ஆகலையா, ஒரு பாடத்தை சொல்றதுக்கு முன்னாடி சமாஸ்திரயணத்தை செஞ்சு சொல்லணும்னுட்டு அந்த காலத்துல ஒரு மரபு ஒண்ணு இருக்கு. சமாஸ்திரயணம்னா ஐந்தீக்கை, பஞ்ச சம்ஸ்காரம், இதை செய்யணும், இதை செஞ்சுட்டு பாடம் சொல்லணும். அப்போ சரின்னுட்டு அவரு வந்து சொல்லியிருக்கலாம், நான் ஏற்கனவே முதலியாண்டான் கிட்ட நான் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னுட்டு சொல்லியிருக்கலாம். அவரும் சொல்லலை. அதனால இவர் என்ன பண்ணார், எல்லா சீடர்களையும் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணும்போது எம்பார் அவருக்கும் லெஜ்ஜினை பொருத்தி தன்னுடைய சீடனாக்கி கொண்டு அவருக்கு பாடங்களை எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டார். கொஞ்ச நாள் கழிச்சு முதலியாண்டான் ஹெட் குவார்டர்ஸுக்கு வந்துட்டார், ஸ்ரீரங்கம் வந்துட்டார். வந்தவொடனே ஆ தன்னுடைய ஆச்சாரியன் வந்துட்டாரு என்னவொடனே அவர் வீட்டுக்கு போ எல்லா சீடர்களும் போற மாதிரி இவரும் போயிட்டார். இவரு ஒரு நாள் வந்து எம்பார் நான் வர்றவர் காணமேன்னு உடனே அப்புறம் விசாரிக்கிறா. விசாரிக்கும் பொழுது அப்பதான் தெரியுது முதலியாண்டானுடைய சீடர் அவர். அதனால முதலியாண்டான் திரும்ப வந்தவொடனே அவருடைய பாடம் கேட்க போயிட்டார் அப்படிங்கிறது தெரியுது. அது என்ன, அது ஒரு பெரிய பிரச்சனையாது. ஆனா எம்பார் என்ன பண்ணாராம், கிடு கிடு கிடுகிடுன்னு முதலியாண்டான் வீட்டுக்கு போனாராம். போயிட்டு அவர்கிட்ட சொன்னாராம், இதை மாதிரி இவர் இருக்கிறாரே, இவர் உம்முடைய சிஷ்யர்ன்ட்டு எனக்கு தெரியாது, அவரு நீர் ஊர்ல இல்லாத போது என்கிட்ட வந்தாரு, நான் வந்து தெரியாதனமா அவருக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி, ஏற்கனவே பஞ்சசம்ஸ்காரம் பண்ணவர் அப்படிங்கிறது தெரியாமலேயே அவருக்கு ஐந்தீக்கையை கொடுத்து நான் சீடராக்கி கொண்டேனே, என்ன அபசாரம் நான் செய்து விட்டேன், அதனால என்ன நீங்க பொறுத்து கொள்ள வேண்டும். ஆச்சாரிய லட்சணம் எப்படி இருக்கு, சிஷ்ய லட்சணம் எப்படி இருக்குங்கிறதுக்காக பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படி முதலியாண்டான் சொன்னாராம். இதுல என்ன சுவாமி இருக்கு, எதுவுமே கிடையாது. ஒரு சம்சாரி ஆத்ம உத்தாரணத்திற்காக அவன் வருகின்றான். இந்த ஆன்மாவை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நம்மிடத்திலே வருகின்றான். அவனுடைய ஆத்மாவை காப்பாற்றுவது ஒரு குருவினுடைய கடமை. ஒரு கிணற்றிலே ஒரு குழந்தை விழுந்து விட்டால் அதை சமயத்திலே ஒரு ஆளால தூக்க முடியாது. அதனால ரெண்டு பேர் இறங்கி கயிறு கட்டி தூக்குனா தூக்குறவங்களுக்கு எளிது, அந்த குழந்தையும் ஈஸியா மேல வந்துடும் இல்லையா, விழுந்தவன் மேலே வந்து விடுவான் இல்லையா. அந்த மாதிரி நீங்களும் பஞ்ச பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி நானும் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணா ரெண்டு கயிறு கட்டி ஒரு சம்சாரியை மேலே தூக்கி பெருமாள் கிட்ட நம்ம வந்து அவனுக்கு உத்தாரணம் செய்து கொடுப்பது போல ஆகிவிடும். ஒரு ஜீவனை காப்பாற்றிய புண்ணியம் சேரும். அதனால இது ஒன்றும் தப்பு கிடையாது, இது வலிமைக்குரிய ஒரு செயல்தான், நீங்க செஞ்சது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னுட்டு அவர் சொன்னார். முதலியாண்டானுங்கிறவர் அப்பேற்பட்டவர். ஒரு அற்புதமான நிகழ்ச்சி வரும், எதை சொன்னாலும் செய்யணும். ராமானுஜருடைய ஆச்சாரியர் பெரிய நம்பி, பெரிய நம்பியினுடைய பெண்ணு அத்துழாய். அந்த அத்துழாய் வந்து பெரிய நம்பி அந்த காலத்துல யாரு, எல்லாருமே சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவங்க. ரங்கநாதர் தவிர வேற ஒன்றும் அவங்களுக்கு செல்வம் கிடையாது. வேதாந்த தேசிகர் சொன்னார் இல்லையா, பிதுரார்ஜித சொத்து எனக்கு காஞ்சிபுரம் வரதராஜர் இருக்கும் பொழுது எனக்கு வேற சொத்து எதுக்கு அப்படின்னு கேட்டார் இல்லையா. அந்த மாதிரி அவர் என்ன பண்ணார், பெரிய நம்பி கட்டி கொடுத்துட்டார். அது போன இடம் கொஞ்சம் பெரிய இடம். உடனே அவங்க என்ன பண்ணாங்க, அந்த பொண்ணு ஒரு நாள் சின்ன பொண்ணா இருக்கும் பொழுது அது ஆத்துக்கு குளிக்க போகும்போது ஒரு கூட ஒரு சேடி பெண், ஒரு துணை பெண் வேணும் என்ன உடனே அந்த மாமியார் ரொம்ப வலிமையா சொல்லிட்டாங்க, என்னமோ பிறக்கும் போதே நீ அங்க இருந்து சீதன வெள்ளாட்டி கொண்டுட்டு வந்த மாதிரி கேட்கறியா, அதெல்லாம் வர முடியாது போன்ட்டாங்க. சீதன வெள்ளாட்டின்னா கொடுக்கும் போதே எப்படி கைகையை கூட வந்து மந்திரம் எல்லாம் வந்தா இல்லையா, அந்த மாதிரி அப்போ கொடுக்கறது உண்டு. இது பின்னாடி கடைசி பதினேழாம் நூற்றாண்டு வரைக்கும் இது இருக்கு. ஒரு பெண்ணை கட்டி கொடுக்கும்போது இதனுடைய வேலைக்காரர்களையும் சேர்த்து அந்த பெண்ணோட அனுப்புகின்ற ஒரு கலாச்சாரம் என்கிறது நமக்கு இருந்திருக்கு. ஆனந்தரங்கம் பிள்ளை டைரியில அப்படிப்பட்ட பண்ணையார்களை பத்தி எல்லாம் எழுதியிருக்கிறார். சரி, அது விட்டுடுங்க. இப்போ இது அந்த பொண்ணு அழுதுகிட்டே வந்து பெரிய நம்பிகள் கிட்ட சொல்லி, ஏம்மா எனக்கு ஒண்ணு இதெல்லாம் விஷயம் தெரியாது, நீ ஜியர் அண்ணன், அதாவது ராமானுஜர் மடத்துல இருப்பார், அவர்கிட்ட போய் சொல்லு, நான் அவர் தான் உனக்கு இந்த சம்பந்தம் எல்லாம் பேசி முடிச்சவருன்னுட்டு அவரு நேராக கையை கழுவி விட்டாரு. நேராக ராமானுஜர் கிட்ட வந்தவொடனே இந்த ராம பெரிய நம்பிகளுடைய அந்த பெண்ணன் பொண்ணு ராமானுஜர் மேல ரொம்ப ஈடுபாடு அதிகம். பார்த்து வளர்ந்த குழந்தை அப்படிங்கிறதுக்காக அது கண் கலங்க கூடாதுன்னுட்டு நினைக்கிறார் ஒரு அண்ணன். ஆண்டாளே வந்து என்ன நினைச்சாலும் அதை செஞ்சு வச்சவர் இல்லையா, கோயில் அண்ணன் ரெண்டுல பேரு. இப்ப அத்துழைக்கு அவர் அண்ணன் தானே. அதனால இந்த தங்கச்சி அழுத என்ன உடனே இவர் பார்த்தார், உனக்கு சீதன வெள்ளாட்டி தானே வேணும் அப்படின்ட்டு முதலியாண்டானை பார்த்தார். பெரிய வித்வான் முதலியாண்டான். ஆச்சாரியனுடைய கட்டளை தெரிஞ்ச உடனே கடகடன்னு அவர் போயிட்டார். ஆறு மாச காலம் என்ன வேலை தெரியுமா? தோட்டத்துல போய் சாணி அள்ளுறது, கிணத்துல தண்ணி அடைக்கிறது, கூடவே போறது, துணி துவைச்சு போடுறது, வீட்டை கழுவுறது. சகல சாஸ்திர பண்டிதன் இதை செய்வானா? என்னமோ உடல் உழைப்பு உடல் உழைப்புங்கிறோமே, வேர்க்க வேர்க்க வேலை செஞ்சார். அப்ப ஒரு நாள் ராமாயணம் படிக்கக்கூடிய வித்வான்கள் வந்து அந்த ராமாயணத்துக்கு அவப்பொருள் உரைக்க, அதை கேட்டு கண்ணீர் வகுக்க, சமையல்காரனுக்கு இது இது சாஸ்திரமெல்லாம் எப்படி தெரியும்னு அவங்க நக்கலா பேச, நீங்க சொன்னீங்கன்னா இதுக்கு சரியான பொருளை நான் சொல்லுகின்றேன் முதலியாண்டான் சொல்ல, அடுத்தடுத்த சுலோகங்களை அள்ளி கொட்டி அற்புதமாக பொருள் உரைக்க அவர்கள் பயந்து போய் ஒரு மகானை இந்த மாதிரி ஒரு வேலை வாங்கினா உனக்கு ஏழு ஜென்மத்துக்கு பாவம் சேரும்னுட்டு அத்துழாயினுடைய மாமனார்கிட்ட சொல்ல, அது ரெண்டு பேரும் வந்து பெரிய நம்பிகளுடைய திருவடி பணிய இதை ஒன்றும் நமக்கு தெரியாது. வழக்கம் போல அவர் ஜீயரை கைகாட்ட, ஜீயர்கிட்ட சொன்னவுடனே ராமானுஜர் ஒரு வார்த்தை சொன்னாராம், என்னம்மா பிரச்சனை, இந்த மாதிரி என்கிட்ட இருக்கிறதெல்லாம் நல்லா வேலை செய்யற ஆளு முதலியாண்டான் தான், அனுப்பி வச்சுட்டேன்.
உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லுங்க, வேற ஆள் என்கிட்ட இல்ல, நானே வரேன்னு சொன்ன உடனே சாஷ்டாங்கமா விழுந்து, இல்ல இது படிக்கும் பொழுதே நமக்கு மெய்சில் இருக்கவில்லையா? சாஷ்டாங்கமா விழுந்து இந்த பாவம் வேணாம் அப்படின்னு சொல்லி, நான் வாபஸ் வாங்கிக்க முடியாது, என் பொண்ணுகிட்ட கேளுங்க என்ன உடனே அத்துழாய் கிட்ட கேட்க அத்துழாயினுடைய சம்மதத்தோட முதலியாண்டான வந்து வாபஸ் வாங்கிக்கிட்டார். ரொம்ப அழகான வார்த்தை, திரும்ப பெற்று கொண்டார். அப்படிப்பட்ட முதலியாண்டானை நினைத்தாலே நமக்கு ஆச்சாரிய அபிமானமும், ஆச்சாரிய அபிமானம் மூலமாக பகவத் அபிமானமும், பகவத் அபிமானமும் ஆச்சாரிய அபிமானமும் சேர்ந்து பாகவத அபித அபிமானமும், அதான எல்லை, அது வரைக்கும் வந்து சேரும். அப்படிப்பட்ட முதலியாண்டானுடைய திருநட்சத்திரத்திலே அவருடைய வைபவத்தில் சிலவற்றை நாம் நினைத்துக் கொள்வோம்.